தொகுதி பங்கீடு தொடர்பாக இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தியது. மதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது.
இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் திமுக தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை நேற்று தொடங்கியது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக பொருளாளர் துரைமுருகன் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் திமுக துணை பொதுச் செயலர் I. Periyasamy, R. S. Bharathi, Ponmudi, Nehru, Velu ஆகியோரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், ஜி. ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், திமுகவுடன் நடைபெற்ற தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திருப்தியாக இருந்ததாக தெரிவித்தார். பாஜகவுக்கு ஆதரவாக அதிமுக, பாமக பிரச்சாரம் செய்தால் அதனை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டார்.
முதல் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக துவங்கி நல்ல வகையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் போட்டியிடுகிற தொகுதி எண்ணிக்கை மற்ற விஷயங்களை அவர்களோடு தெரிவித்திருக்கிறோம். அவர்களும் நாங்கள் இது சம்பந்தமாக தலைவர் அவர்களை கலந்து கொண்டு ஒரு இறுதியான முடிவுக்கு வரலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்திருக்கிறது, திருப்தியாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு ஏற்படும்.
அதனைத் தொடர்ந்து மாலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் திமுக நிர்வாகிகள் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை நடத்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் சுப்பராயன் மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் அதில் பங்கேற்றனர்.
எங்கள் கட்சியின் சார்பில் எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை விவரபூர்வமான முறையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொகுதி பங்கீட்டு குழுவிடம் தெரிவித்துள்ளோம். அது குறித்து பல்வேறு விவரங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. அவர்கள் தரப்பிலிருந்து கருத்துக்கள் எங்களிடம் தெரிவிக்கப்பட்டன. அவற்றை நாங்கள் உள்வாக்கிக் கொண்டோம். அந்த கருத்துக்களை எங்களுடைய கட்சியில் பரிசீலனை செய்து பின்னர் பேசுவதாக தெரிவித்திருக்கிறோம்.
இதேபோல் மனிதநேய மக்கள் கட்சியும் நேற்று கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது. திமுக தொகுதி பங்கீட்டு குழுவினருடன் ஜவாஹிருல்லா தலைமையிலான குழுவினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
திருமிகு துரைமுருகன் அவர்கள் தலைமையிலான குழுவினருடன் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டோம். இது முதல் சுற்று பேச்சுவார்த்தை. மிக சுமூகமாக இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது. அடுத்த அடுத்த சுற்றுகளில் இறுதி முடிவு அறிவிக்கப்படும்.
எப்போ சார் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை?
அடுத்த 2-1 நாட்களில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்.
தொகுதி பங்கீடு குறித்து மதிமுகவுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்காக கணேசமூர்த்தி, மல்லை சத்யா உள்ளிட்ட 5 பேர் கொண்ட குழுவை வைகோ அமைத்துள்ளார். இந்த குழு நாளை காலை 11 மணிக்கு திமுக குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற பேச்சுவார்த்தை குழு இந்த தொகுதி பங்கீடுகள் குறித்து, தொகுதிகள் வரையறை செய்தல், இடஒதுக்கீட்டு தொகுதி பங்கீட்டிலே அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக எங்கள் கட்சியின் சார்பில் அமைக்கப்பட்ட குழு செல்லும்.
அதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனும் தொகுதி பங்கீடு குறித்து திமுக இன்று பேச்சுவார்த்தை நடத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.